ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தை பௌர்ணமி பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நாளை பார்த்தீங்கன்னா தை மாதம் 30ஆம் தேதி, அதாவது தை கடைசி நாளும் கூட. இந்த நாளில் தை மாத பௌர்ணமி திதி வந்திருக்கிறது. இந்த பிரபஞ்ச சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் இந்த நாளில் தான் அனைவரும் வந்து சந்திர பகவானை வணங்க வேண்டும். கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்வதில் தான் வந்து கஷ்டம். வீட்டில் இருந்தபடியே வந்து வானத்தை பார்த்து உதிக்கும் நிலவை பார்த்து கூட நாம் வழிபாடு செய்வதில் என்ன கஷ்டம்? முழு நிலவை பார்த்து ஒரே ஒரு நிமிடம் நமஸ்காரம் செய்து சந்திர பகவானை வந்து வாழ்க்கையில் எனக்கு எல்லா நன்மைகளும் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டாலே போதும், உங்களுக்கான முழு அருளும் வந்து கிடைத்துவிடும். அந்த சந்திரனின் ரூபத்தில் அம்பாள், ஈசன், முருகப்பெருமான், விநாயக பெருமான் அனைவருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பூமியில சூரியனும் சந்திரனும் தான் நம்மளுடைய கண்ணுக்கு தெரிந்த ஒரு தெய்வங்கள். ஆகவே வந்து இவர்களை வழிபாடு செய்ய என்றென்றுமே வந்து நம்ம மறக்கக்கூடாது. இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமி நாளில் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் நாம் செய்ய வேண்டிய ஒரு பிரியாணி இலை தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது பௌர்ணமி திதியானது புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. புதன்கிழமை நாள் முழுவதும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் நீங்கள் இந்த பிரியாணி இலையில வந்து உங்கள் கோரிக்கையை எழுதலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கருப்பு நிற பேனாவை தவிர்த்து மற்ற வந்து நீங்கள் எந்த பேனா இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அதை அந்த பேனாவை பயன்படுத்தி பிரியாணி இலையில் மேல் உங்களுக்கு வந்து கோரிக்கையை வந்து ஒரு வரியில் வந்து நீங்கள் எழுதுங்கள். உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் அந்த தேவையை வந்து பூர்த்தியாக வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலை வைக்கலாம். அதாவது உங்களை விட்டு வந்து என்ன விஷயம் விலகி செல்ல வேண்டுமோ அந்த விஷயத்தையும் நீங்கள் ஒரு வரியில் எழுதலாம். உதாரணத்துக்கு வந்து எல்லோருக்குமே வந்து புரியும்படி சொல்ல போனால் கடன் சுமை என்னை விட்டு விலகணும் என்று எழுதலாம். நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதலாம். சொந்த வீடு வாங்கணும், சொந்த நிலம் வாங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், ஆரோக்கியம் பெறணும் அப்படின்னு சொல்லி கூட, திருமணம் பாக்கியம் வந்து கிடைக்கணும், குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட உங்களுடைய வேண்டுதலை வந்து நீங்கள் என்னென்றாலுமே எழுதலாம். எழுதக்கூடிய வேண்டுதல்கள் உங்களுக்கு மட்டும் புரிந்தால் போதும். அதுபோல் வந்து வார்த்தையில் அந்த பிரியாணி இலையில் வந்து உங்களுடைய வேண்டுதலை எழுதிட்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை தை 30ஆம் தேதி இருக்கு இல்லையா, மாலை 6:30 மணிக்கு பௌர்ணமி நிலவானது உதித்து வந்து பிரகாசமாக ஜொலிக்கும். அந்த சமயத்தில் வந்து மொட்டை மாடிக்கோ அல்லது வந்து வெட்ட வெளியிலேயோ அந்த இடத்துலையோ சென்று வந்து இந்த பிரியாணி இலையோ உங்கள் கையில் வைத்து கொண்டும் நிலவிடம் தாய் சக்தி தேவியிடம் உங்களுடைய வேண்டுதலை வந்து நீங்கள் சொல்லி அந்த பிரியாணி இலையை வந்து நெருப்பில் எரித்து விடணும். அகல் விளக்கில் வந்து தீபம் ஏற்றி கூட நீங்கள் எரிக்கலாம். மெழுகுவர்த்தி ஏற்றி கூட நீங்கள் வைத்து எரிக்கலாம். எல்லாமே அந்த அக்கினி பகவானின் சொரூபம்தான். இவ்வளவுதான் பரிகாரம். பௌர்ணமி திதியில் இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் வந்து நிறைவேறும் என்பதுதான் நம்பிக்கை.
எவ்வளவு பணம் செலவு நீங்கள் செய்து எவ்வளவு முயற்சிகள், பரிகாரங்கள், பூஜை அதாவது புனஸ்காரங்கள் செய்கின்றீங்களோ, பைசாவே இல்லாமல் செலவில்லாமல் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்து பாருங்களேன். நீங்கள் நினைத்தது வந்து நிச்சயம் நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.